என்னை மனதார நினைக்கும் பக்தனை நான் கைவிட்டதில்லை.
கோவிந்தநாதா கோகுலபாலா.
ఏడుకొండలవాడ వెంకటరమణ గోవిందా.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஹாய் மக்களே, welcome back to my channel. நான் உங்கள் டிடிஎஸ் சாய் பேசுகிறேன். மக்களே, தம்ப்நெயில் அண்ட் டைட்டில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒரு மலை கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலோட வரலாறு என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு மேலே மலை ஏறிக்கிட்டே சொல்கிறேன். சரி வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மலையோட படிக்கட்டே பாருங்களேன், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதை பாருங்கள், படிக்கற்கள் கிடையாது, நம்ம அந்த யானை பாதைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. புதுசாக இருக்குது மக்களே, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மேக்ஸிமம் இந்த கோவில் வந்து யாருக்குமே தெரியாது. நான் எல்லாருக்குமே தெரியாது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோவில். அந்த மாதிரி கோவிலாக தான் நான் வந்து அதிகமாக வீடியோ எடுத்து போடுவேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி யாருக்குமே அதிகம் தெரியாத கோவில் தான் நம்ம வந்திருக்கோம். இந்த இடமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. ஒரு சின்ன ஒரு கரடு மாதிரி இருக்குது. அந்த கரடில் ஒரு கோவில் இருக்குது. இதுதான் மக்களே மலையோட அடிவாரத்தில் இருக்க கோவில். இங்கே ஒரு கோவில் இருக்குது. இதை உங்களுக்கு அப்படியே நான் சுற்றி காட்டுறேன் பாருங்க. ஸ்டார்டிங்லேயே ஒரு சின்னதாக ஒரு கோவில் மாதிரி ஒன்று இருக்குது மக்களே. சின்னதாக ஒரு செட்டு மாதிரி போட்டு இங்கே ரெண்டு கல் வச்சுருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து நடுக்கற்கள்னு நினைக்கிறேன். ஆமாம் மக்களே, நடுக்கற்களாக தான் இருக்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா இது ஒரு பெருமாள் கோவில். மேலே வந்து ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது, கீழே பெருமாள் சன்னதி இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, கேரளா ஸ்டைலில் இருக்குது மக்களே இந்த கோவில். மேலே அழகாக பண்ணியிருக்காங்க, அந்த ஓடு மாதிரி டிசைன் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் காட்டுறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக மக்களே, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸ்டார்டிங்கில் விநாயகர் இருக்கார். விநாயகருக்கு இங்கே பார்த்தீங்களா, மேக்ஸிமம் எல்லா கோயிலும் வந்து பட்டை தான் போட்டுப்பார் விநாயகர். இங்கே வந்து ராமம் போட்ட விநாயகர் இருக்கார். அப்படியே விநாயகர் பெருமானை வணங்கிட்டு அப்படியே நம்ம உள்ளே போவோம். இந்த கோவிலோட முன் அமைப்பு இப்படி தான் மக்களே இருக்குது.
உள்ள ஒரு சன்னதி ஒன்று இருக்குது, ஆஞ்சநேயர் சன்னதின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு காட்டுறேன் யாருங்க தெரியுறாரா? ஆமாம் மக்களே, இந்த கோவிலோட பேர் வந்து உங்களுக்கு இங்கே காட்டுறேன் பாருங்கள். ஸ்ரீ கம்பராய பெருமாள் மற்றும் ஸ்ரீ ஆஞ்சநேயர். உங்களுக்கு அந்த பூஜை டைமு, அந்த கோவிலோட அர்ச்சக நம்பர் எல்லாமே இதில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா அப்படியே கீழே உங்களுக்கு காட்டுற மாதிரி மக்களே, இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு கம்பராம பெருமாள் திருக்கோவில், தாளம்பாடி, நாமக்கல் மாவட்டம். நாமக்கல்லேருந்து சரியாக ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் மக்களே இந்த கோவில் இருக்குது. உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக அந்த அவங்களே கல்வெட்டில் கொடுத்துட்டாங்க. அதனால் உங்களுக்கு அதிகம் நான் சொல்ல தேவையில்லை. இந்த கோவிலோட கொடிமரத்தூண் அதை பார்க்கலாம் வாங்க. ஒரு பண்டைய காலத்து கோவில்னு நினைக்கிறேன் மக்களே. குறைந்தது ஒரு ஐநூறு அறநூறு வருடம் பழமையான கோவில் தான். ஏன்னா கொடிமரத்தூண் வந்து கல்லாலே செஞ்சுருக்காங்க. அதை வச்சு தான் நான் சொல்கிறேன், நான் அந்த கோவில் வந்து மிகப்பெரிய ஒரு பழமையான கோவில்னு. கீழே அந்த சிற்பம் இருக்குது பாருங்கள், ஆஞ்சநேயர் சிற்பம் இருக்குது. சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. இங்கே சின்னதாக ஒரு தொட்டி மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க மக்களே, தீர்த்த தொட்டின்னு நினைக்கிறேன். இங்கே ஒன்று இருக்குது, காருங்க காட்டுறேன். செய்ய தொட்டி. இப்போதைக்கு தண்ணி எதுவும் இல்லை அதிகம். இங்கிட்ட ஒரு வழி போகுது, வாங்க என்னென்னு போய் பார்த்துருவோம். இது அந்த சின்ன குளம் மாதிரி நினைக்கிறேன் மக்களே. பார்த்தீங்களா, தண்ணி வற்றாத சுனை மாதிரி. இந்த சுனையை பார்த்துட்டு அப்படியே இந்த சைடு வந்தோம்னா இங்கே நடுக்கற்கள் வழிபாடு நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கங்கே சிறிய நடுக்கற்கள்லாம் வச்சுருக்காங்க. கீழே காட்டுற பாருங்களேன். இந்த கோவிலோட மலை காவலர்களாக கூட இவங்க இருந்திருக்கலாம். கொஞ்சம் வித்தியாசமாக தான் மக்களே இருக்குது. ஒரு வறண்ட ஒரு மலைப்பகுதி, அந்த மலைப்பகுதியில் ஒரு சிறிய கோவில் மாதிரி அமைஞ்சிருக்கு. சரி வாங்க, இந்த கோவிலில் வேறு என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றும் போய் பார்ப்போம். இந்த கோயிலோட தலை விருட்சம் வில்லுவ மரம் அங்கே ஒன்று இருக்குது. மேக்ஸிமம் சிவன் கோயிலில் தான் இந்த வில்லுவ மரம் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஆஞ்சநேயர் கோயில், பெருமாள் கோயிலில் அந்த வில்லுவ மரம் இருக்குது. பார்த்தீங்களா, மேலே பழம்லாம் இருக்குது. இது பழமாக இருந்தால் சாப்பிட்லாம் மக்களே, எல்லாம் காயாக இருக்கனால சாப்பிட முடியாது. அங்கே ரெண்டு மூணு பழம் விழுந்துருக்கு பாருங்கள். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் அந்த பழம் எப்படி இருக்குன்னு.
இதுதான் மக்களே வில்வம் பழம், உண்டாபில் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த பழம். இது நல்லா பழுத்தோன்னே உள்ளே வந்து இது மாதிரி இருக்கும், மாவு மாதிரி இருக்கும். அதை சர்க்கரை போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சின்ன கரடு தான் மக்களே. இங்கே பாருங்கள், நீங்கள் அந்த மரத்தை பார்த்துருப்பீங்க, உட்டாப்பிள், அது வில்வம் பழம். மேக்ஸிமம் எல்லா கோயிலையும் தலை விருட்சமாக அந்த மரம் இருக்கும். இந்த கோவில் கொஞ்சம் சற்று வித்தியாசமாக இருக்கும் மக்களே. இந்த டைப்பை வந்து கேரளா டைப்பில் பண்ணியிருக்காங்க. இந்த நீங்கள் கேரளா சைடு இந்த ஆலப்புழா அந்த சைடெலாம் போனீங்கன்னா இந்த மாதிரி கோவில் தான் இருக்கும். இந்த மாதிரி மேலே ஓடு போட்டு கொஞ்சம் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. நீட்டாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், அதே சமயம் நீட்டாகவும் இருக்கும். கோயில் சூப்பராக இருக்கும் மக்களே. இது மட்டும்தான் கோவில் கிடையாது, இன்னும் நம்ம வந்து மலைக்கு மேலே போகணும். இது மலை அடிவாரத்தில் இருக்க ஒரு பெருமாள் கோவில். இங்கே பார்த்தீங்களா, இங்கே சுதர்சன சக்கரம் கூட இருக்குது. இந்த இந்த சைடு வந்தீங்கன்னா இங்கே வந்து ஆஞ்சநேயர் இருக்கார். இங்கிட்ட அந்த சங்கு இருக்குது. கோவிலோட கொடிமரம், அந்த விளக்குத்தூண். இதே நம்ம இந்த சைடு பார்த்தோம்னா இந்த வழியாக தான் மக்களே மேலே மலைக்கு போகணும். எவ்வளோ தூரம் தெரியல நமக்கு. சரியான வெயில் மக்களே. சரி பரவாயில்ல வாங்க, மலை ஏறி தான் ஆகணும், வேறு வழி இல்லை, மலை ஏறுவோம். ஆமாம் மக்களே, நம்ம அந்த மலை ஏறோம் சொல்லியிருந்தோம்ல, இப்போ அங்கே தான் ஏறிட்டுருக்கோம். சிறிய ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி போகுது. சரியான வெயில் மக்களே. நம்ம இந்த மார்ச் மாதத்துலேயே போட்டு இப்படி வெயில் கொளுத்துதுன்னா, இன்னும் ஏப்ரல் மே ஜூன்லாம் போயிட்டோம்னா ஐயோ இந்த வருஷம் வெயில் ஆஹா சூப்பராக காத்திருக்கு மக்களே. இப்போயே எனக்கு தெரிஞ்ச ஒரு நூறு நூற்றம்பது டிகிரிக்கு மேலே வெயில் போயிருக்கோன்னு நினைக்கிறேன். நிறையா வந்து நீர்ச்சத்து அதிகம் உள்ள பழங்கள் அது மாதிரி நிறையா எடுத்துக்கோங்க. ஒன்றும் பண்ண முடியாது, தண்ணி குடிக்காமலாம் மலை ஏற முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ட்ராவல் வண்டியில் நமக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வெயில் சரியான வெயில் மக்களே. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படி வெயில் அடிக்குதுன்னு தெரியல. அதுவும் குறிப்பாக இந்த கரூர், நாமக்கல், திண்டுக்கல் இந்த பகுதியில் மட்டும்தான் வெயில் கொளுத்துதுன்னு நினைக்கிறேன். மற்ற சைடெலாம் ஓரளவு நல்லாயிருக்கும் மக்களே. இந்த மூணு மாவட்டத்தில் போட்டு வெயில் கொளுத்து எடுக்குது. உங்களுக்கு அங்கே கீழே தெரியும்னு நினைக்கிறேன் மக்களே. நம்ம அங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். அங்கே ஒரு விநாயகர் கோயில் இருந்துச்சுல, அங்கே விநாயகர் பெருமானையும் ஆஞ்சநேயரையும் வழிபட்டுட்டு தான் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்படியே நீங்கள் மேலே ஏறி வேணும் மக்களே. அங்கங்கே இந்த மாதிரி நாம மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த சிம்மில் வச்சு அப்படியே நம்ம மேலே ஏறி வரணும். இந்த சைடு வந்தீங்கன்னா ரெண்டு சைடு பாதை போகுது மக்களே. இந்த சைடு போனீங்கன்னா மண் பாதை, அப்படியே இந்த சைடு போகிற மாதிரி இருக்குது. இங்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா படி இருக்குது மேலே ஏறக்கு. எந்த சைடும் தெரில, நம்ம இந்த சைடு போய் பார்ப்போம். ரெண்டு சைடும் ஒரே பாதையில் போனால் நம்ம அந்த பாதையை சூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த சைடு பாதை இல்லை மக்களே. இதோட இது முடிஞ்சிச்சு. நம்ம அந்த படியில் தான் போய் ஆகணும்னு நினைக்கிறேன். சரியான வெயில் மக்களே, மூச்சு வாங்குது எனக்கு வேறு. ஆமாம் மக்களே, இந்த படியில் தான் போகணும். படி இங்கே இல்லை, எல்லாம் இங்கே பாருங்க. இந்த ராமம் போட்டிருக்காங்க மக்களே. அது நம்ம அந்த வழியாக அப்படியே அந்த சிம்பிள் அந்த சிம்பிளை வச்சு அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா நீங்கள் மேலே வந்துடலாம். வாங்க அப்படியே போவோம். மேலே கொஞ்சம் லைனு போகுது மக்களே, ஒயர் போகுது. மேலே கோவிலுக்கு போகுதுன்னு நினைக்கிறேன். பார்த்து அதை ஒயர் எதுவும் டச் பண்ணாமல் போங்க. இங்க பாருங்க, இது படின்னே நம்ம சொல்ல முடியாது. ஏதோ அங்கங்கே கிடைக்கிற கல் வச்சு சிறிய படி மாதிரி செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் இங்கே மேலே ஏறுறது ரொம்ப சிரமம் மக்களே. வெயில் எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு நூறு நூற்றி அஞ்சு டிகிரி வெயில் கொளுத்துதுன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், அங்கங்கே சிறிய கரடெல்லாம் இருக்கு மக்களே. இந்த நாமக்கல் மாவட்டத்தில் என்ன ஒரு சிறப்புனா, நீங்கள் எந்த சைடு நாலு திசையில் நீங்கள் எந்த தி- எந்த திசையில் திரும்பினாலும் அங்கே ஒரு மலை இருக்கும். இதுக்கு மேலே படிக்கற்கள் இல்லை. நம்ம அப்படியே பாறையில் நம்மளோட ஸ்ட்ரென்த் வச்சு தான் மேலே ஏறணும். கீழே இருக்க ஒரு மலையை ஒரு காவாசி தூரம் நம்ம கடந்து வந்துட்டோம். நீங்கள் அப்படியே கொஞ்சம் சிரமப்பட்டு அந்த பாறையில் ஏறி வர மாதிரி இருக்குங்களே. ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு படி இருக்கும். அந்த அப்படியே படியை கடந்து வந்தீங்கன்னா, அந்த பாறை மேலேயே ஏறி வந்தீங்கன்னா அந்த ஒயர் போகுது பாருங்கள். இந்த ஒயர் கூடயே போகணும் மக்களே. ஏன்னா கோவில் வந்து உங்களுக்கு மேலே தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே இருக்குது இந்த ஒயர், எங்கே அந்த வழியாக தான் போகுது. அந்த ஒயரை ஒட்டியே போகணும். அதுக்குன்னு ஒயரை எதுவும் தொற்றாமல் சேஃபாக வாங்க. கொஞ்சம் புதர் மாதிரி தான் மக்களே இருக்குது. தனியாக மேக்ஸிமம் யாரும் வராதிங்க, கொஞ்சம் டேஞ்சர் தான் போல். பாருங்க, நீங்களாம் பாதையே கிடையாது, பாறை மேலே தான் ஏறி போகணும் குரங்கு மாதிரி. சரியான வெயில் மக்களே, பாறையை தொடக்கூட முடியல. இங்கே பாருங்கள் எவ்வளோ சிரமம்னா, இந்த மாதிரி பள்ளம்லாம் இருக்குது. நம்ம இந்த பள்ளத்தெல்லாம் தாண்டி கடந்து தான் வரணும், வேறு வழி இல்லை. வேறு படிக்கட்டு பாதை இந்த மலைக்கு கிடையாது. நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டு தான் ஏறி வர மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம எப்படி போக, அதை ஃபுல்லாக புதர் செடி தான் மக்களே. நம்மளாக தான் பாதையை உருவாக்கி போகிற மாதிரி தான் இருக்குது. இந்த சைடும் கள்ளிச்செடி, இந்த சைடும் கள்ளிச்செடி. இந்த கேப்புக்குள்ளே தான் நம்ம பூந்து போகணும். கையை கையை கிழிச்சு விடாமல் பார்த்து தான் போகணும்.
நம்ம கடந்து வந்த பாதை மக்களே, இவ்வளோ இந்த புதற்குள்ளே சிரமம் பண்ணி தான் நம்ம மேலே வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் மலை கிட்ட வந்தோடனே நம்ம மேலே படி இருக்கு மக்களே. நம்ம அதுக்கு மேலே பிரச்சனை இல்லை, நம்ம படி போட்டிருக்கா, நம்ம ஈஸியாக போயிடலாம். இதை பார்த்தீங்களா, இங்கே ஒரு சப்பாத்திக்குள்ளே ஒரு பழத்தை ஒன்று பார்த்தேன். ரொம்ப நாள் ஆச்சு மக்களே இதை சாப்பிட்டு. ஒரு எப்படியும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கும் இந்த பழம் சாப்பிட்டு. பாருங்க, செம்ம ரெட்டிஷாக இருக்குது மக்களே. அந்த பழத்தை தான் பறிக்க போகிறோம். இங்கே பாருங்க, செம்ம பழம், செம்ம ரெட்டிஷாக இருக்குங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, செம்மையாக பழுத்துச்சு மக்களே. நம்ம சாப்பிட்லாம். மேலே கோயிலுக்கு போயிட்டு இதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு, முள்ளெல்லாம் உள்ள முள்ளெல்லாம் இருக்கும், ஸ்டார் முள் மாதிரி, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மேலே போய் சாப்பிட்லாம். சரி வாங்க மக்களே போகலாம். நம்ம அப்படியே கொஞ்சம் சிரமப்பட்டு வந்தோம்னா மக்களே, கொஞ்சம் தூரம் வந்தோம்னா கொஞ்சம் சிறிய படிக்கட்டு மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக பாறையாக, வழுக்கு பாறையினால் இரும்புலேயே படி போட்டு செஞ்சுருக்காங்க மக்களே. அந்த பைப்பு, இரும்பு பைப்பை வச்சு படி மாதிரி செஞ்சுருக்காங்க. பரவாயில்ல. ஆமாம், இது இருக்கனால பிரச்சனை இல்லை, ஈஸியாக ஏறிடலாம். இல்லைன்னா நம்ம தவழ்ந்து போகிற மாதிரி தான் இருக்கும் பாறையில். இது மேலே தான் அப்படியே மேலே ஏறி வாங்க ஏறும். இது எப்போ போட்டது வேறு தெரியல, ஸ்ட்ராங்காக இருக்குமா என்னன்னு தெரியல. நல்லா ஸ்ட்ராங்காக தான் மக்களே இருக்க பைப்பு, புதுசாக தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பயமாக இருக்குது மக்களே ஏற ஏற. இங்க பாருங்க எப்படி ஏறிட்டு இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் ஆடுது வேறு. ஐயோ, இந்த அட்வென்ச்சர்லாம் பண்ண வைக்கிறீங்க. சரியான ஏற்ற மக்களே. அதான் இந்த மாதிரி பைப் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, இதே மாதிரி அங்கே ஒரு இது ஒன்று இருக்குது. நம்ம மலையை ரீச் ஆகிட்டோம் மக்களே, டாப்பு கிட்ட வந்துட்டோம். நம்ம இந்த ஏணியில் தான் மக்களே ஏறி வந்தோம். கொஞ்சம் தூரம் அந்த கரடு முறையான பாதையை கடந்து வந்தோம்னா அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இங்கே ஒரு ஏணி படிக்கட்டு இருக்கும். இதை வச்சு அப்படியே மேலே ஏறிட்டு அப்படியே நம்ம மேலே போகணும், இன்னும் மேலே போகணும். இந்த பாருங்க எவ்வளோ பெரிய பாறைன்னு. வாங்க அந்த பாறை கிட்ட போய் காட்டுறேன். சின்ன குகை மாதிரி ஒன்று இருக்குது, என்னென்னு பார்த்துருவோம். சரியான பாறை மக்களே. பா செம்ம குளு குளுன்னு இருக்குது இந்த இடத்துல வந்தோன்னே காற்று.
பரவாயில்ல மக்களே, நல்லா ஜில் ஜில்லுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. நீர் வருது பாருங்களேன். இந்த சைடு ஊற்றுருக்குன்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், பாசம் பிடிச்சிருக்கா, மேலேருந்து நீர் வருது. மேலே ஏதோ குளம் ஏதோ ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன், சரியாக தெரில. மேலே போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும். இந்த பாறை உருண்டு விழுச்சுன்னா நேராக அந்த கீழே கோவில் மாதிரி இருக்கு பாருங்க, அங்கே போய் தான் விழுவும். நீர் இருக்கு மக்களே, நீர் சத்தம் கேட்குது, அங்கங்கே சொட்டு சொட்டாக வந்துட்டுருக்கு. கொஞ்ச நேரம் இந்த பாறையில் ஓய்வு எடுத்துகிட்டு அந்த பழத்தை சாப்பிட்டு அப்படியே நம்ம மேலே போவோம். இங்கேருந்து பாருங்களேன், ஃபுல்லாக சரியான கரடு. பாருங்க, அந்த பாறையோட விளிம்பில் தான் நின்றுட்டுருக்கிறேன், ஓரத்தில் நின்றுட்டுருக்கிறேன், தெரியும் நினைக்கிறேன். இது கோயிலில் விழுந்தோம்னா அவ்வளோதான், ஃபுல்லாக பள்ளத்தாக்கு, ஃபுல்லாக கரடா மக்களே. கண்ணு கட்டினது வரை எந்த சைடு திரும்பினா சின்ன சின்ன மலையாக இருக்குது. கொல்லிமலை இதுக்கு பின்னாடி தான் மக்களே இருக்குது. உங்களுக்கு சரியாக அங்கே ரெண்டு சின்ன மலை தெரியுது பாருங்கள், அதுக்கு பின்னாடி தான் அந்த கொல்லிமலை இருக்குது. அங்கே ஒரு ரெண்டு சின்ன சின்ன கரடெல்லாம் நிறையா இருக்குது மக்களே. சரி வாங்க, நம்ம அந்த கள்ளிப்பழத்தை சாப்பிடுவோம். கொஞ்சம் எனர்ஜி பூஸ்ட் பண்ணிட்டு மேலே எல்லாம் இங்கே உட்காந்துக்கலாம் மக்களே. மலை ஏறி வந்தீங்கன்னா இங்கே வந்து உட்காந்திங்கன்னா கொஞ்சம் ஏறின களைப்பே தெரியாது, அந்த அளவு நல்லாயிருக்கும். நம்ம அங்கே நம்மக்கிட்ட கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு அப்படியே நம்ம ரெண்டாவது அந்த படிக்கட்டுக்கிட்ட வந்துட்டோம். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மொதல் படிக்கட்டு அது, அந்த படிக்கட்டு ஏறி கொஞ்சம் மேட்டிலே வந்தீங்கன்னா இங்கே இரண்டாவது படிக்கட்டு இருக்குது. இதில் தான் நம்ம அப்படியே மேலே ஏறணும். ஓகே, நம்ம மேலே ஏறுறத கேமராமேன்ட்ட கொடுத்து வீடியோ எடுக்க சொல்லாமா? நம்ம அந்த பாதி படி கடந்து வந்துட்டோம் மக்களே. இப்போ அடி செம்மையாக ஆடுது, இங்கே பாருங்கள், செம்மையாக ஆடுது. எப்படி தான் ஏற போகிறேன்னு தெரில. பாருங்க, இங்கே வந்து நாமம் போட்டிருக்காங்க, எப்படி தான் வரைஞ்சிருப்பாங்க, கயிறு கட்டி இறங்கியிருப்பாங்களா? நம்ம அந்த பாறைக்குள்ள தான் மக்களே ஓய்வு எடுத்தோம். மேலே ஏறிட்டு இருக்கிறோம் இப்போ. செம்மையாக இருக்கு மக்களே ஏற, செம்ம அனுபவங்களா. மலை டாப்புக்கு வந்துட்டோம் நம்ம. இந்த வழியாக போகிறதுன்னு தெரியலையா, இங்கேருந்து காட்டுறேன் பாருங்கள் அந்த படிக்கட்டுக்கெல்லாம்.
இப்படி செங்குத்தாக ஏறனால தான் மக்களே இந்த மாதிரி இது செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த சைடு நம்ம வரலாம், அப்படியே கூட மலை ஏறலாம். ஆனால் கொஞ்சம் சிரமம், கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் நம்ம நிறையா விபத்துக்கள் நடந்திருக்கும் போல். அதனால தான் இந்த மாதிரி இரும்புலேயே படி மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓ, மறுபடியும் இதில் வேறு ஏறணுமா? சிரமம் தான். பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன படி தானால வச்சுருக்காங்க, பிரச்சனை இல்லை. டாப்புக்கு வந்துட்டா மக்களே. நம்ம இங்கேருந்து வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குதா? இங்கே தான் மக்களை வந்தோம், இந்த மலைக்கு தான். இதுதான் அந்த கோவிலோட டாப். ஆக்சுவலாக இங்கே குளம் எதுவுமே கிடையாது, ஆனால் தண்ணி தான் எங்கிட்டு இருக்குன்னே தெரில. நம்ம இந்த இடத்துக்கு தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தோம், இதை பார்க்குறதுக்காக தான். இந்த விளக்குத்தூண் தான் மக்களே. கார்த்திகை தீபம் அன்றைக்கி செம்மையாக இருக்கும். உங்களுக்கு டாப் வியூ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன், மேலே ஏறி காட்டுறேன் உங்களுக்கு. இங்கேருந்து பாருங்கள், இங்கெல்லாம் நிறையா கோழி பண்ணையெல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. நாமக்கல்னாவே ஃபுல்லாக கோழி பண்ணையாக தான் இருக்கும். எப்படியோ கஷ்டப்பட்டு டாப்புக்கு வந்துட்டோம். சுற்றியும் கரெக்டு தான் மக்களே. இந்த மலையோட உச்சியிலேருந்து பார்த்தா எப்படி இருக்கும், வியூ எப்படி இருக்கும் காட்டுறதுக்காக மக்களை வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், டாப்பில் நிற்கிறேன். இந்த சுற்றுவட்டார சைட்லேயே ஹையஸ்ட்டு பிளேஸில் தான் மக்களை நான் நின்றுட்டுருக்கிறேன். எவ்வளோ பெரிய டாப்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். பாருங்கள், அங்கே பில்டிங்லாம் அவ்வளோ சின்ன சின்னதாக தெரியாது. இது பக்கத்தில் இன்னொரு கரடு ஒன்று இருக்குது. ஃபுல்லாக மலை தான் மக்களே, எங்கிட்டு பார்த்தாலும் மலை தான். அது கொல்லிமலை, இந்த சைடு பார்த்திங்கன்னா போதமலை இருக்குது. அங்கே ராசிபுரத்தில் அளவை மலை, வெண்ணந்தூர் அப்படின்னு நிறையா மலை இருக்குது மக்களே. மேக்ஸிமம் அந்த நாமக்கல்லில் இருக்க எல்லா மலை எல்லா கோவிலும் வந்து உங்களுக்கு வீடியோவில் கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லா கோவிலும் எல்லா வீடியோவும் முடிஞ்சளவு வீடியோவில் நம்ம கவர் பண்ணி போடுறேன். இந்த இடம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நான் புதுசாக கேள்விப்பட்டேன். அதுக்காக தான் இந்த இடத்துல வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். பார்த்திங்களா, இங்கே தான் இந்த விளக்கு போடுவாங்க போல். சரி வாங்க, அப்படியே போவோம், கீழே போவோம். பரவாயில்ல மக்களே, மேலே வரையும் அந்த நிழலுக்கு ஷெட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இப்போ மறுபடியும் நம்ம அந்த கரெக்டில் தான் இறங்கி ஆகணும். அவங்களுக்கு கீழே தெரியும் பாருங்க, அங்கே வண்டி வருது பாருங்க. அங்கே இருந்தால் மக்களே வந்தோம் நம்ம.
சரி வாங்க கீழே போகலாம். ஓகே மக்களே, நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துச்சு. நம்ம கீழே இறங்குவோம். இதே மாதிரி உங்கள் பகுதியிலையும் வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், கோவில்கள் அல்லது வரலாற்று சிறப்புமிக்க பகுதிகள், கோட்டைகள், அது மாதிரி எது இருந்தாலும் சரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த இடம் சரியாக எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஒரு தெளிவான அட்ரஸோடு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அங்கே வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் மக்களே. சரி வாங்க அப்படியே கீழே இறங்குவோம். அப்படியே இறங்கும் போதே கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது. ஓகே மக்களே, எல்லோரும் பார்த்து சேஃபாக இருங்க. வெயில் அதிகம் யாரும் அலையாதீங்க. அலைஞ்சாலும் முடிஞ்சளவு வாட்டர் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. ஓகே மக்களே, இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்கள் கூட நான் தொடர்ந்து பயணிக்கிறேன்.